அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாம் சொல்வதின் சிறப்பை பற்றி நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுன் தோன்றி, யா ரசூலல்லாஹ், பூமியில் இருக்கும் ஒவ்வொரு இலைகளின் எண்ணிக்கையையும், கடலில் இருக்கும் ஒவ்வொரு மீன்களின் எண்ணிக்கையையும், வானில் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களின் எண்ணிக்கையையும், பூமியில் மீதம் இருக்கும் ஒவ்வொரு மணற் துகள்களின் எண்ணிக்கைகளையும் எண்ணிவிட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். ஆனால் ஒன்றை மட்டும் என்னால் எண்ணி அளவிட முடியவில்லை என்றார்கள். அது யாது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் உம்மத்தினரில் ஒருவர் உங்கள் மீது Salawath அல்லது சலாம் உரைக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது பொழியும் அருளினை எண்ணி அளவிடுவது எனக்கு சாத்தியமற்றதாக உள்ளது என்று பதிலளித்தார்கள். ஆதாரம் திருமதி. பிபரக்கத்தி ஹபீபி சையதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.